ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி சிக்கன் சாசேஜ் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். சிக்கன் சாசேஜ்னால் சிக்கனை நல்லா வேக வச்சு அரைச்சி இந்த மாதிரி ஸ்டிக் மாதிரி விற்பாங்க, ஃப்ரீசரில் போட்டு விற்பாங்க, செம்மையாக இருக்கும். அதை அப்படியே தான் லைட்டாக எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணி சாப்பிடுவாங்க. நான் ஆனால் கொஞ்சம் மசாலா போடுவேன். பாருங்கள், காஷ்மீரி சில்லி பவுட்ரு போட்டிருக்கேன், மிளகுத்தூள் போட்டிருக்கேன், கார்ன்ஃப்ளவர், கொஞ்சம் கறி மசால் பொடி, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. சிக்கன் சாசேஜில் உப்பு இருக்கும், இருந்தாலும் இப்போ போட்ட மசாலாவுக்காக கொஞ்சம் உப்பு போட்டு பிசைஞ்சு கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற போட்டுருங்க. அதுக்கப்புறம் வானலில் லைட்டாக எண்ணெய் ஊற்றி இதை அப்படியே லைட்டாக ஒரு 5 நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணிட்டீங்கன்னா எல்லா சாதத்துக்கும் தொட்டுக்கிறதுக்கு செம்மையாக இருக்குங்க. சென்னை வந்தாலே எனக்கு சாசேஜ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சாசேஜ் வாங்கினாலே அப்படியே ப்ளைனாக தான் ஃப்ரை பண்ணுவாங்க. நான் மட்டும்தான் இந்த மாதிரி மசாலா போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணி கொஞ்சம் காரசாரமாக சாப்பிடுவேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது இது. சைட் டிஷ் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு நம்ம யோசிக்கவே வேணாம். இது சாம்பாருக்கு நல்லாயிருக்கும், ரச சாதத்துக்கும் சூப்பர்.